உய், நீ மேட்சில் வர்றடி கச்சா மகளே. இங்கே அவனாங்க, நீ வாடா. நீ இன்னைக்கு மயிலில் மாட்டினீங்கடா நீ. இங்கடா தண்ணி குடிச்சாடா. வா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, முன்னாடி போகாத, இங்கிட்டு வாடியா. ஆ வா வா, வந்தா இருக்கு உங்க அம்மா. இங்கிட்டு வா, இந்தா அப்படியே திரும்ப இங்கிட்டு வா, இந்தா முன்னாடி போகாத, முட்டி முட்டி போடா, இங்கிட்டு வா வா. ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை, எங்கடா முடியா, வா வா. சாரண்டியை தின்னாத கழிய போகிறீங்க, ஏந்திரி முடியா முடியா முடியா. பொறுமையாக போ, பொறுமையாக. ஹா ஹா பாரு, உருள்றவங்க அம்மா. நீ உருளு உருளு, நல்லா வெயில் இப்படி சுடு மாட்டேங்க பாரு, ஓட்டத்தை பாரு. திசைக்கு ஒரு பக்கம் போகிறாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களான ரெண்டு குட்டிகள் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு கச்சா பிள்ளைகள். நான் ஒவ்வொருத்தனை தண்ணிக்கு விட்டு கிளம்புவோம். சரி, கடை கடை ஆரம்பிப்போம். ஏய் குட்டியம்மா, திரும்ப திரும்ப உள்ள உள்ளே இறங்கு, அங்கிட்டலாம் போகாதீங்க, இதில் இறங்க போனால் தான் கரெக்டு. திரும்ப அங்கிட்டு போது உமிச்சாய் இந்தா. அவங்க அம்மா கூட கத்தாமல் வராங்க, இல்லாட்டி கத்தி குமிச்சிருவாங்க. அவங்க அம்மா கூட கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கிடுவா, ஓட்டி எத்தி முட்டுறே, வவுத்துலேயே முட்டுட்டான், வவுத்துல முட்டுட்டே தான்ப்பா. அப்படிதான் ஒன்றுக்கு ஒன்று ஆடு வவுத்துலேயே முட்டுறது பாருங்க சார். ஏற்கனவே நிறைய சன குட்டி, நீ தள்ளி வா. ஏ அது கூட ஒட்டி ஒட்டி வராது. ஏய், உங்களுக்கு சண்டை போகிறவங்களுக்குன்னா செல்லம் கொஞ்சம் விளாட்றீங்களா? நல்லா மேட்சாக இருக்குன்னு ஜாலியாக இருக்காங்க. வாடி சின்ன வளர்ச்சி மகளே, த உங்கள் அம்மா கூட போய் சேரு, இல்லாட்டி தான் தான் நம்ம கச்சா பிள்ளை கூட சேரு. கச்சா பார்க்குறாங்க ஒரு என்னடா அது புதுசாக இருக்குது, தண்ணியெல்லாம் இருக்குது, இங்கே அப்புறம் தண்ணி வந்துச்சு பாளுங்க. ஏ பழுகுனே கச்சா, நீ எங்கே போகிறீங்க? தண்ணிக்கிட்டே கூட்டி போவா, இங்கிட்டு வா. தண்ணிக்கிட்டே பிள்ளையோட கூட்டி போகிறா அவரு. எல்லாம் எங்கே போய்க்கிருக்காங்க, இவன் எங்கே போகிறா? வா உடியா வா, விட்டுட்டு போகிறாங்க. ஒரு ஒன்று சேர்த்துட்டாங்கப்பா. ஏய் சேர்த்துக்கிட்டு சின்ன வளர்ச்சி மகளே, அவளையும் சேர்த்துக்க வருங்க. அம்மா பின்னாடியே போறியா, அவன் இப்போ கூட பயப்பில்லை. நான் ஏய் சின்ன வளர்ச்சி மகளே எங்கே எங்கே வர்றீ? அவ அவ கூட சேர்ந்துட்டா, எல்லாம் டீம் ஆகிட்டாங்க. நண்பா லீவு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு அவங்கள பார்த்து. நானும் இந்த ஃபோனை போய் அன்னைக்கே போய் வேலைக்கு கொடுத்துட்டு வந்தேன். என்ன சொன்னாங்க, கொஞ்சம் பேட்டரிக்கு இதாகல, இருந்தாலும் ஃபோனை கொஞ்சம் பத்திரமாச்சுங்க, ஃபோனுக்கு தண்ணி பட்டுருச்சு லைட்டாக, ஏன்னா பேட்டரி இல்லைன்றாங்க. இப்போதைக்கு இதை வச்சு ஓட்டுவோம், என்ன செய்ய, அப்புறம் பார்த்துக்குறோம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்ட்டு. நானும் சேஃப்டியாக வைப்பேன், அதை பொறுத்து சேஃப்டியாக நல்லா மழைக்கெல்லாம் நல்லா இருந்தேன். அந்த மழையில் எப்படியோ ஆடு தேரும்போது லைட்டாக நனைய விட்டுவிட்டேன். எல்லாம் வந்துருச்சா? இன்னும் பாதி பேர் வரலங்க. ஆண்டுகளாக பார்க்கணும், நாய் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதானே பார்த்தேன், எல்லாம் இபி ஆஃபீஸர் மேனக்கா மரத்தில் நல்லா தழுத்துருச்சு. இப்போ இலை மழை எப்படி காஞ்சி கிடந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா தழுத்து. செக்கு போடு மிஸ்டர் இபி ஆஃபீஸர் கண்ணுமை. அது போக இன்றைக்கி நம்ம ரெண்டு கடா பசங்களையும் காய அடிச்சாச்சுங்க. நெத்தி போட்டு மகன், அதுக்கு கூட வரி குதிரை மகன் காய அடிச்சாச்சு. பார்த்தேன் இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குதுன்னு அடிச்சாச்சு. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி நடக்க முடியாமல் இருப்பாங்க, என் மேலே கோலோ காண்டில் இருப்பாங்க. காண என்ன அவங்கள காண வர்றாங்க நினைக்கிறேன், எங்கள் தான் வருவாங்க. கிட்ட போயிட்டாங்களா என்னன்னு தெரில, இன்னும் போகலை, எடுத்தா வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வர்றாங்க. இந்த போகிறேன் வரி குதிரை மகன் நெத்தி போட்டு ரெண்டு பேரும் நடக்க முடியாமல் போகிறாங்க. காய் அடித்தாச்சு, இன்னும் பூச்சி மருந்தும் போட்டாச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சைக்கு தேருவாங்க. எல்லோரும் ஒன்றையெல்லாம் பாதி பேரை காணோமே. இங்கிட்டே நல்லா கோரப்புல் எம்புட்டு வளர்ந்துருச்சு. கோரப்புல் பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. கடிக்கிற ஆளு ஒரு கச்சா கற்றுக்குறி பிள்ளைகளுக்கு, அவ்வளோதான். கடிக்க கடிச்சு கடிச்சு ஒரு கச்சா மகளை பாரு, கடிச்சு கடிச்சு கடிச்சுங்க அடிக்கிறா. கடி, ஏன் அவனை பாரு கரியா. ம் வாங்க கூடவே வா, விட்டு போயிடாத, விட்டுட்டு போயிடுவாங்க, கூடவே வான்ற அவர். இந்த பக்கம் எல்லாம் பூ பூத்துருச்சுங்க, நல்லா பூ பூத்துருச்சு, உங்களுக்கு தெரியுதா? நல்லா முட்டாளம் வந்துருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் முத்தி போகும். ஆனால் இதை விட எனக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல இருக்குது. இதை விட எங்கிட்ட இருக்குன்னா நம்ம வயக்காடு போனோம்ல, நம்ம சின்ன வெளிச்சமாக அங்கே தாங்க கட்டக்க அது பாட்டுக்கு அங்கே தான் போகிறோம். போய் ஒரு ரவுண்டு ஒரு முக்கு முக்கு முக்கி எடுத்துகிட்டு பச்சை திங்க விட்டு இப்போ எல்லோரும் கழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு குட்டி கழியுதுங்க பச்சைக்கு. இந்த கம்மா தண்ணி குடிக்க புது தண்ணி சேரலை, இந்த பச்சை வேற கழிக்கிறாங்க. இருந்தாலும் சின்ன மண்டை எதுவுமே வெளியில இருந்தால் இந்த நண்டு மாலை இந்த இந்த லிமிட்டில் ஒரு பத்து பாஞ்சு பேர் பதினோரு பேர் இருந்தாங்களே அவங்க கழியில்லை. ஏன்னா அவங்க பூச்சி மருந்து ஊசி போட்டாச்சு, சேர்ந்துக்குச்சுங்க, வேலை செய்யுது. நான் ஓடிய வாங்குறேன். யாத்தே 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 பூச்சாண்டி ஓடியா. ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலை பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும் உங்களுக்கு. ஸ்கைஃபாலு இங்கே வர்றி, கடிச்சிக்கிறியா? இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிறியா? ஸ்கைஃபாலு எங்கே வேறு தெனாவட்டை காணமே. தெனாவட்டு எங்கே போயிட்டானான்னு அவளை பார்க்கலையே. தெனாவட்டை எங்கே இங்கே வந்தா வந்தா இருக்கலாம். நானும் வந்தா இருக்கேன், கண்ணு தெரியல நமக்கு, கண்ணு பீஸா போச்சு வர வர. கீரை சாப்பிட்ணும் அதிகமாக. மரத்தில் கொஞ்சம் தீ எரிஞ்சனால தழுத்து மறுபடியும் அப்படியே பூ விழுந்துருக்குங்க மறுபடியும். தென்றானா வடக்குமட்டி ராமசாமி என்கிற ரிக்கி பாண்டி பாண்டி இங்கே வர பாண்டி, இந்தா பூ தின்னு, இந்தா இந்தா இங்கே வர்றா ரிக்கி பாண்டி. கட்டு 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 மோப்பம் பிடிக்கிறான் பாரு. சளி இன்னும் பிடிச்சிருக்கு. ம் நண்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மயிராவார். இவளுக்கு தாங்க பூச்சி மருந்து ஊசியே சின்ன பிள்ளைலேருந்து வந்திருந்து போல். இவளுக்கு அந்த வர்க்கம் அந்த இதுலேருந்து எப்படி சொல்ல பூச்சி வரிக்கிறதுலேருந்து போட்டேன். இதுக்கு முன்னாடி இந்த வறுக்கிற கருவச்சி கண்ணு மை இவளுக்கு நெத்தி போட்டு யாருக்கும் போடாமட்டேன். மாதிரி சொர சொரி முடி, இந்த சொரட்டை முடி நிறையா போச்சு, முடி புழுவு நிறையா இருக்குங்க. இவ்வளோ நிறையா பேர் பார்த்தாங்க, இதெல்லாம் வயசு வயசான ஆடெலாம் வச்சுக்கலாம் பண்ணுறாங்க. என்ன நல்லா பல்ல பிடிச்சி பாருங்கண்ணே, நாலு பல்லு தானே இருக்குன்னு. அப்புறம் பல்ல பிடிச்சி பார்த்து நல்லா இருக்கேன். நம்ம ஸ்கைபால் இருக்குல்ல, ஸ்கைபால் எங்கே போயிட்டா போயிட்டாளா? அவளை பார்த்துட்டு ஆ பரவாயில்ல இந்த மாதிரி ஏழாடா வச்சுக்க போடுறாங்க. ஏன்னா அதானே பல்லு கரெக்டாக ஆறு பல்லுக்கு மேலே போட்டுருச்சுனே அதன்றாங்க. தாயி நல்ல சைனிங்க மினுமினுப்பாக இருக்குது நம்ம இந்த யார் நெத்தி போட்டு கணக்கா. ஆனால் புள்ள என்னண்டா வயசான ரொம்ப வயசான ஆடு மாதிரி தெரியுது. ஆமாங்க, வயசான மாதிரி ஆகிட்டா. அந்த காரணம் முடிவு இருக்கனால தான். கொஞ்சம் மே ரெண்டு மாதம் மேய்ச்சல் இல்லாமல் இருந்துச்சு. கொஞ்சம் ஊசி போட்டால் சரியாயிரும். இளம் சென்னைக்கு போடலாம், ஒன்றும் செய்யாது. ஆனால் போகணும், ஹைடாக் வாங்கி தான் போடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம டைனோசரஸ் நல்லா மேய்ச்சல் வந்துருச்சு. நல்லா வகுறு நிறைய நல்லா மேயருக்கு பிரச்சனையே இல்லை, மேய்ச்சலுக்கு பிரச்சனை இல்லை. நேற்று தான் அம்மா பார்த்து சொன்னாங்க டைனோசரஸ் பால் கொஞ்சம் இறக்கிருக்குண்டு. நான் சரியாக பார்க்கல, நேற்று தான் பார்த்தேன் லைட்டாக பால் இறக்கிச்சு. வகுறும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுதா கீழே இறங்கிருச்சு, அந்த கொஞ்சம் லைட்டாக இறங்குது. வகுறு இறங்கிருச்சுன்னா என்ன தெரிஞ்சு எந்த மாதத்துக்கு சென்னை பிடிச்சிச்சுன்னு சரியாகவே சொல்ல முடியலங்க. பழைய நம்ம கடாய்க்கு தான் விழுந்துச்சு. அதுக்கு முன்னாடி ரெண்டு கடாயிச்சு. நம்ம கடா கூட சண்டை பிடிச்சிருமா ஒரு முன்னாடி ஒரு காட்டு காட்டு மேய்ச்சலில் மேய்க்கும் போது ஒரு வெள்ளை கடை சண்டை பிடிச்சிருமா, அது கொடியாட்டு கிராஸ் தான், நம்ம கடா மாதிரி பெரிய கடா. அதுக்கு முன்னாடி ஒரு புளியம்பு சுத்த சவள கலர் ஒன்று பார்த்துருப்பீங்க, நான் ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி போட்டது. அதுவும் இதுக்கு தான் விழுந்துச்சு. ஆனால் எதுக்கு விழுந்துச்சு எனக்கு சரியாக தெரிலங்க. இப்போ குட்டி பிறந்த பின்னாடி தெரியும். கொஞ்சம் வெள்ளை வெள்ளை போர் முதுகில் மட்டும் செவலை அந்த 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 புளியம்பூர் கலரும் மீதியெல்லாம் வெள்ளையாக இருந்துச்சுன்னா நம்ம கடாய்க்கு வந்திருக்கும் புளியம்பூர் வெள்ளை போராயிரும். இல்லாட்டி புத்த புளியம்பூர் தாயை போல் இருந்துச்சுன்னா அந்த செவலை கடாய்க்கு தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பால் கொஞ்சம் இறக்கிட்டாங்க பாருங்க. இவங்களை வந்தோடனே நாட்டுக்கரில் இலையை கடிச்சாங்க. இந்த கடிக்கிறாங்களா கடிக்கிறாங்களா, கடிச்சா பழச்சிக்கிடுவா. நம்ம எங்கே இந்த இவ்வளோ கடிச்சு போல நான் ஒரு இலையை கடிச்சு பார்த்தா நீங்கள் எதாவது ஒரு இலையை கூட அப்பா சட்டை போட்டுக்கிட்டே இருக்கா. இவங்க கடிச்சு பழகிட்டாங்க. அந்த ருசி பார்த்துருச்சுன்னா ஆ ம் உங்கள் அம்மா இங்கே தாண்டே இருக்கா, எங்கேயும் போகல. உங்கள் அம்மா மம்மி தான் இருக்கா, எங்கே காணாம தான் இருக்கலாம். நானும் ஒரு மூணு நாலு நாளும் இதே இடத்துல மானை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மானு ஓடிச்சு. நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அந்த சார்ஜு ஃபோன் வேலையாக இருக்க முன்னாடி எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோலாம் நான் அந்த வீடியோவில் காட்டலை. என்னமோ காட்டினா அது என்னமோ சட்டத்துக்கு எதிரானதுன்றாங்க. நம்ம போன மான வீடியோ தான் எடுத்தேன், அதனால் ஓடலை, வச்சுருக்கேன். இதே இடத்துல அங்கே தான் அந்த இடத்துல தாங்க ஒரு நம்ம டைனோசர் ஹைட்டுங்க ஒரு ஆணு மானு கொம்பு இப்படி இப்படி வளைஞ்சு இப்படி போகுது. அது இந்த கிராயை பிடிச்சி இப்படி கடிக்க தெரியுமா, புல்லை கடிக்குதுங்க. நான் மானு புல்லு கடிக்காது எனக்கே தெரியாது. புல்லு விருட்டு விருட்டு விருட்டுன்னு கடிக்குது. சின்ன சின்ன வாண்டு, அதாவது குட்டி ரெண்டு மூணு வாண்டில் அது பாட்டு பாலை குடிச்சிக்கிட்டே தெரியுது. அப்போ தான் பார்த்தேன் கொம்பு வச்ச மானு நிறையா பார்த்துருந்தேன். குட்டியை தான் இப்போ தான் பார்த்தேன், ரெண்டு மூணு குட்டியோடு தெரிஞ்சு. ஏன்னா இங்கிட்டு மலையில் தரம் மச்சக்கு ராவுது முக்கால்வாசி மானெல்லாம். இந்த கிராய்க்கு ருசிக்கு மலைக்கு நல்லா ராவுது. அது போக மலையில் எந்த மாதிரி தரம் மேட்ச் அதிகமாக கிடையாது போல். அது எங்கிட்டே இருக்குது. திருப்பியும் இங்கிட்டு மேட்சக்கா புல் என்ன ஆனி மாதத்தில் கறிக்கிறோம், ஓடி போயிருங்க, கிடு கிடுன்னு ஓடி போயிடும். அதனால தான் அந்த வீடியோ எதுக்கு போட்டுக்கிட்டு வேணாம், ஏதாவது சர்ச்சையாக போகும், அப்புறம் நம்மளை வாண்டர் லிஸ்ட்டில் எடுத்துருவாங்க, சும்மா ஒரு மாடை வீடியோ எடுத்துருக்காடா அப்படின்றவாங்க, தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, பிடிங்க சார் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார்ன்றுவாங்க. என்னடா செந்திட்டியா கடிச்சுக்கிட்டியா, மூக்கை ரொம்ப உரசுறானே, செந்திட்டியா கடிச்சாங்க வாடா, செந்திட்டியா எங்கிட்ட தொட்டுவிட்டியா பால்றா அவர் அவர் இருடா கொஞ்சம் நேரம் வந்து பா கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகலை, ஒரு கடிக்கிறியா கடிக்கிறான் இல்லை வாடா. ரெண்டு பேரும் இழைக்க போகிறாங்க. நம்ம கன்னி குட்டியை இவங்ககிட்ட இருந்து பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்ப இதாக இருக்குங்க. இவ்வளோ வளைச்சிருந்தா ஊமிச்சு கூட இப்போ முட்டை தெரிஞ்சா நான் ஊமிச்சை கிட்ட வராளே ஊமிச்சி ரசிக்கிற மாட்டோம் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும் இருவாரு. அப்படியே இந்த மரத்துக்கிட்ட வந்தால் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி பம்புவா. இந்த தின்னு பாரு, இந்த இலையை திண்டு நீ வகுத்து நப்பி உன் பிள்ளைக்கு பால் கொடுத்து உன் பிள்ளை வளர்ந்து உன் பிள்ளை என்னைக்கு குட்டி போடுறது. ஆ ஊமச்சி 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 காமாச்சி ஊமச்சி இவ்வளோ வளைச்சி வளைச்சி முட்டுறாங்க. எப்படியாவது நானும் முட்டை கூட நைட்டு வேணால் திருசா முட்டுறா கட்டாமல் விட்டுருவேன், தனியாக படுத்துருவா. இவளுக்கு அந்த விவரம் தெரில, இந்த ஆடு போனால் முட்டாது அது நினச்சிக்கிருக்கா. வளைச்சி வளைச்சி இல்லை பகுத்துல தான் அங்கே முட்டுறாங்க. வரி குதிரை அப்படித்தான் முட்டி கறி குதிரை கரைக்குட்டி போடுச்சு. ஆடு இது ஒன்று தான் பிரச்சனை. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டும். இதுக்கு நம்ம காரணம் குறுகலான இடத்துல அடைக்கிறதுனால ரொம்ப இட வசதி இல்லாதனால அப்படி ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் அடைப்போம். அப்போ அடைச்சா ஒன்றுக்கு ஒன்று முட்டை தான் செய்யும். இந்த மாதிரி தலையத்து குட்டியெல்லாம் முக்கால்வாசி கரை குட்டி போகிறது காரணமே ஒன்றுக்கு ஒன்று முட்டுறது தான். இட வசதி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ எப்படி பாதுகாக்க போகிறோம் தெரியல. இவ்வளோ அப்படித்தான் நாலு மாதத்துலேயே அதுக்குள்ளே பருவத்துக்கு வந்து இன்றைக்கி வகுத்தில் ஒரு மாதம் ஆகிப்போச்சு. இவ்வளோ சரி ஆகிட்டா. இது வாங்கடா, எங்கடா போகிறீங்க? இந்த நம்ம கடா பார்த்து வாங்கடா, கடா கூட்டு போகிறேன் பாரு. வாடா நீ என்னடா அப்படியே வெறுத்து வெறுத்து ரொம்ப புதுசாக போகிற மாதிரி வாடா, ஓடியா கூட்டுக்கு வா, சின்ன வெள்ளச்சி மகளே கூட்டுக்கு வா, வா நம்ம புல்லுலேயே போட்டு முக்குவோம். இந்த இவெல்லாம் புல்லுக்குள்ளே மறைஞ்சிருவா, இவன் மறைஞ்சிருக்கான் போடா. ம் போ போ போ. உங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டா, வருவா பின்னாடி வருவா. உங்கள் அம்மா வந்தால் தான் வருவீங்களா? அத்து இங்கே கூட்டி போகிறாங்க, அத்தை கடத்த போகிறாங்க, ஓடு கூடவே போ, ஓடு ஓடு வந்தாச்சு. எதுக்கு இப்படி வர்றீங்க? பொறுமையாக போங்க. என்னத்தை பார்த்துட்டீங்க? வரும் ஓட்டத்தை போகிற ஆச்சே கோணை ஓட்ட பாரு, கால் ஒரு பக்கம் தப்புது, தப்பி தப்பி போகிறாங்க. சந்தோஷமாக அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா, அதுக்கு தான் அந்த ஓடுறாங்க. இவங்க என்னமோ தூக்கத்தில் வாங்க, ஏ கருவாச்சி வாடி, தூக்கத்திலே வர இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாழ்க வாழ்க, ஓடு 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 வந்தாச்சு வாங்கடா போவோம். பக்கத்தில் வந்தாச்சு, முள்ளை கடந்துட்டா அப்படித்தான். நான் அடுத்து கோரப்புள்ள தாங்க ஒரு மதியம் வரைக்கும் அங்கிட்டு தான் போகணும். இவனு வர்றாங்களா? பழுனே கூட வந்தாலே ஆளை காணுமே. எங்கிட்டோ இந்த இடத்துல மட்டும் நல்லா புல் இந்த வருஷம் நல்லா வளர்ந்துருக்கு. கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வாரம் ஓட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் பச்சை கரா பக்கம் விடணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் கடிக்க அது கொஞ்சம் கடிக்க கொஞ்சம் பசங்களுக்கு அப்பப்போ அந்த வகுத்துக்குள்ளே பூச்சி வராமல் இருக்கும். வாங்க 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 வாங்க. எங்கே அங்கேயே நின்றுக்கிறீங்க? இன்னும் புதுசாக வர மாதிரியே. வாடா ஆ கச்சா மக்களே வாடா. ம் அதுக்கிட்டே இதை பிடிச்சிருக்கீங்க, ஆவாரம் கடிக்கிறேன். சுகர் இருக்கா அப்பயே? அம்மா கடி இனிக்குதா? நீ என்னடா ஊமச்சி மகனே வெல்ல மாட்டேன். போடா அந்தா இருக்காடா போடா. வந்தாச்சுடா ஊர்றா உள்ளே போடா கச்சா உள்ளே போ. எங்கே கூட்டி போகிறா அவர்? திரும்ப உள்ளே கூட்டி போ போ. அந்த அப்புறம் எங்கள் ஊர் பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க சந்தோஷம் இருந்துச்சு. ஓட்ட முடி சிக்கு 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 சிக்குன்னு ஓடு ஓடு மொளைச்சு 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 தப்பு தப்பு ஆளுக்கு ஒரு பக்கம். உண்மே எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம். பார்த்துக்க கருவாச்சிக்கா ஐஸ் கருவாச்சிக்கா அப்படியே வெறுத்து போச்சு. இதை திண்டு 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 அப்படியே உள்ளே போக மனசு இல்லை. பச்சையே காட்டி இவங்களை பச்சையை வெறுக்க வைக்கணுங்க. அப்போ தாங்க பச்சை ஏக்கமே போகும். அது வரைக்கும் இவங்க அப்படியே அந்த பச்சையை வெறுக்கணும் மொத்தமாக. கருவாச்சி வெறுத்தா தாண்டி நீங்களாம் கராய பக்கமே போவீங்க. உள்ளே இறங்க மாட்டேன்ற அவர். இறங்கடி உள்ளே ஓடி. இந்த வந்த கிணத்துக்கிட்டு தானே இருக்கிறது. பாரு கிணற கிணற எட்டி எட்டி பார்க்குறாளுங்க. இந்த கிணறுக்குள்ளே கண்டு மாடெல்லாம் நிறையா விழுந்திருக்கு. நீங்களும் விழுந்துறாங்க. டேய் ஏய் ஏ அந்த வேப்பங்களை என்ன எத்தனை நாள் வேப்பங்களை தின்னால நீலாம் இவ்வளோ பாரு. ஏய் தென்னாவட்டு மகளே எங்கே வந்து எங்கே ரெண்டு இருக்க? கீழே விழுக போகிறீங்க வந்து நிற்கிறது. இந்த கண்ணுமை பண்ணுற வேலை தான். கண்ணுமை காக்காமை எங்கே வந்து என்ன வரீங்க? திரும்ப திரும்ப ஓடு அப்படி ஓடு அப்படி. இப்படி ஒரு மூணு நாள் முன்னாடி இதில் மட்டும் புல்லு கிடந்துச்சு, அதில் மட்டும் புல்லு கிடந்துச்சு, அதில் மட்டும் புல்லு கிடந்துச்சு, இதில் கூட கம்மியாக தான் கிடந்துச்சு, இதில் எப்படி கிடந்துச்சு. நல்லா இதெல்லாம் பூ பூக்காமல் இருந்து திங்கிற ஸ்டேஜ். அதனால் கிடமாடு நல்லா தின்றுச்சு. திண்டா ஏன்னா தின்னா முட்டா ரொம்ப பிரச்சனை. ஏன்னா பூ பூத்தா எதுவுமே ஆடு மாடு எதுவுமே தின்னாது, செம்பிளாடு உழைப்பிட்டு தான் போகும். அப்போ தின்றுச்சுன்னா திருப்பி கீழே இறப்பதற்கு திருப்பி வளர்ந்துருங்க. அப்போ பிரச்சனையே கிடையாது. இந்த இதெல்லாம் பார்த்தியா கிடமாடு நம்ம வெள்ளாடு எதுவுமே தொடலை. நம்ம ரெண்டு இது மட்டும் தான் வந்திருக்கோம். அந்த கிடமாடு நம்ம தான் வந்து மேய்ச்சிருக்கோம். இது இந்த அந்த குண்டு மூணு நாலு அஞ்சு இது ஒன்று சேர்த்து ஆறு குண்டு மேயாமல் இருக்குது. காரணம் பூ பூத்துருச்சு. பூ பூத்தா வெள்ளாடு திங்கும், அவசரத்துக்கு தின்னுச்சுன்னா க தொண்டைக்குள்ளே பட்டிக்கிறோம். அதனால் ரொம்ப லைட்டாக தான் தின்னும். அது கிடமாடு வேணா கிடமாடு தின்றுங்க பார்க்கும். வேறு வழியே இல்லைடா, இதாண்டா நம்ம பச்சைன்னு கண்ணை மூடிக்கி அடி தின்றுவோம். திண்டா தாண்டா விடுவாங்கன்று இதெல்லாம் அடிச்சு காலி இந்த ஆறு குண்டை. அதுக்கு முன்னாடி பூ பூக்காமல் இதெல்லாம் அடித்து காலி வேணால் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கேட்டால் திரும்ப அப்புறம் வளரும், மின்னி கோலம் வளருங்க. ஏன்னா அடுத்த தடவை இந்த ஈரப்பத்து கொஞ்சம் மின்னி கோலம் வளர்ந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆடு நல்லா திங்கிருக்கு, வெள்ளாடு செம்பளாடு தாக்கியாக இருக்கும். வெள்ளாடு வரும்போது கொஞ்சம் தழுத்து நிற்கும். சரி செம்பரி ஆடு வரும்போது அடித்து தா காலி பண்ணிடும். இந்த இதெல்லாம் தின்றுச்சுன்னா நண்டுக்கால் புழுப்பு தான் தழுக்குதுங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்போ முட்டி போட்டு பசங்க திம்பாங்க, கரெக்டாக தோதாக இருக்கும். என்ன டைனோசரே நிழலுக்கு நிற்கிறாங்க. வெயில் சரியான வெயிலுங்க. செவ்வாய்க்கிழமை போன செவ்வாய்க்கிழமை தான் அக்னி டேட்டு முடிச்சு அக்னி முடிச்சு அக்னி முடிஞ்சு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் கிட்ட கொஞ்சம் வெயில் தாக்கம் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயில் நல்லா சுருண்டு அடிக்குது. அந்த இளங்குட்டிகள் அந்த கச்சா மகளை அவளுக்கெல்லாம் கொஞ்சம் நிழலில் போடணுங்க. வேப்ப மரம் இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம பழசில் அங்கே போடும்போது அந்த மரம் அந்த மரம் அந்த அங்கே போடணுங்க. நம்ம ஒரு காலத்தில் ரெண்டு மாதம் எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு வந்து இங்கே தான் வந்து படுக்க போடுவோம். அந்த மரம் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவங்கள பச்சை வெறுத்துட்டாங்க. இதோட கிட்ட தெரிஞ்சு முந்தானத்து ஒரு அஞ்சு குட்டி கழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு குட்டி, இன்றைக்கி ரெண்டு குட்டி நம்ம கருவச்சி கழிய ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா பச்சை ரொம்ப கழுவி நல்லா திங்க விடணும். ஏன்னா பச்சை இந்த அளவுக்கு அந்த ஏக்கம் குறையணும் அவங்களுக்கு. அப்படி அவங்களே வெளியேறி வெளியேறி கெரா பக்கம் வர்றாங்க, என்னால் முடியலடாண்டு. நீ கொஞ்சம் விட்டு நீ வந்து சாயந்தரம் விட்டுருக்கலாம்னு பார்த்தேன். சரி நீ ஏறி வந்துட்டாங்க, சரி வரட்டும். அந்த அந்த சின்ன கச்சாம்பாலுக்காக கூட்டு வந்துருந்தோம். அதை ரெண்டா கடிச்சிக்கிறோம். கடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாயந்தரம் போய் அந்த அங்கிட்டு கோழி கொஞ்சம் கொஞ்சமாக தே வளர்ந்துருக்கு. செந்தட்டி கிந்தட்டி அதெல்லாம் அடிப்பாங்க, கெரா அடிப்பாங்க. சாயந்தரம் போகும்போது இந்த ஒரு இடத்துல கோரப்புல வரும்போது பார்த்தோம்ல, அந்த இடத்துல இருக்குது, அதை கொஞ்சம் அடிப்பாங்க. நீங்கள் வந்துட்டு நாளைக்கு சாயந்தரம் வரல. ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்கிறாங்க, சரியான வெயில். ஒரு மண்டே போனதுக்கு இருக்குது, நிற்க முடியல என்னாலேயே. தலை வேற வலி பிடுங்குது. இன்றைக்கி இந்த குண்டு பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த குண்டில் கரெக்டாக பூ பூக்காமல் இருக்குது. இதை இன்னைக்கு தான் பிடிச்சிட்டாங்க, பார்த்துட்டாங்க, இறங்கிட்டாங்க. டைனோசர் தான் குண்டுக்கு வந்துருச்சு, கடிச்சிக்கிருக்காங்க. டைனோசர் ஃபேமிலி தான் மொதல் இறங்கி கடிச்சு கரிச்சு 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 கடிப்பாங்க. பல்லு கூசுற வரைக்கும் கடிக்கலாங்க. பல்லு கூசுனாங்கன்னா அப்புறம் கடிக்க மாட்டாங்க. மைக்கிலே மைக்கில் பூவை பூவை கடிக்கிறேன். பூ லைட்டாக வருதுங்க. மைக்கேல் மண்டையா சரியா நல்லா ஸ்கைஃபாலு ஓமச்சி நல்லா பூ வளர்ந்துருச்சுங்க. நேற்று வளராம இருந்துச்சு, இன்றைக்கி நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. எம்புட்டு பூவு கடி ஸ்கை ஸ்கைஃபாலு எங்கிட்டு போக மாட்டேன், எங்கிட்ட உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நல்லா திண்டுக்க பூவுக்கு. இவங்க என்னடா அண்டா இப்படி படுத்து கிடக்காங்க பாரு நல்லா. அத்தே கருப்பச்சே அத்தே நல்லா வெத்தலை போடுறீங்களா வந்து கடிச்சிட்டு. ஆ இங்கே இங்கே வடக்கு மாட்டே ராமசாமி நண்டு மலை பாரு சின்னவளை. என்ன உங்கள் அம்மாவுக்கு இதா என்ன நண்டே பாடு நண்டே, ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நல்லா பாடு. வேப்ப மரம் நல்லா நல்லா இருக்கு இவங்களுக்கு, சூப்பர் வேப்ப மரம் நல்லா. இவங்க மேயிறது மேய்ஞ்சிக்கிட்டே கிடக்கட்டும். இங்கிட்ட யாரோ மேயிறாளே, இவ யாரா இருப்பா? நம்ம கண்ணுவை மகளா தனியாக மேயிறாளே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்? ம் வெளிச்சி மக மேடம், சின்ன வெளிச்சி மக மேடம், என்ன பண்ணுறீங்க? படுத்துட்டீங்களா? நீங்களாம் மேய வேணாம், உங்கள் மம்மி மேய்ஞ்சிட்டு எங்கிட்டாவது பால் கொண்டு வருவா, அதை குடிச்சிருங்க. ஆ காதை பாரு, உன் மூக்கை தாண்டி வளருது. ஏண்டி தூக்குறீங்களா? மண்டையை பாரு, மொட்டை மொட்டையாக போச்சே. ஏன் ஆத்தே மொண்டை மொட்டை மொட்டையாக போச்சே, என்ன கொம்பு வளருது? இப்போ தான் கொம்பு வளருது. தூக்குறியா பாரு. அவளை எங்கே கச்சா மகளை விட்டுட்டியா அவளை? ரெண்டு மகளே யார்? தெனாவட்டு மகளா? தெனாவட்டு மகளும் சரி நல்லா இவ க கருவச்சி மகளை கிணத்துக்குள்ளே டைவு போட்டுறாத. கிணறு கொஞ்சம் அழுக்கு தண்ணியாக இருக்குடி, விழுந்துடாத. உள்ளே பல்புலாம் கிடக்கு. பல்ப்பு எப்போ விழுந்து கிடக்கு? பல்ப்பு இருந்தால் பல்புலாம் கிடக்குங்க. இப்போ ரொம்ப கட்டடம் இடிஞ்சு ரொம்ப மோசமாயிடுச்சு வேறு. உள்ளே இறங்கிடலாம், சின்ன குட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு கீடு விழுந்தால் தான் பிரச்சனை. அவ்வளோதான் அவங்க ஆட்டம் பாட்டம் வந்தாங்க மேஞ்சாங்க. நம்ம கெடா பையன் ஊருக்கு போயிட்டு வந்துருந்து கொஞ்சம் ஜாலியாக திரியான் பையன் உள்ள. எடா கொம்பு தான் பதமான கொம்பு, ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் மேய்ஞ்சிட்டாங்க. எப்படியோ இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திக்கிருக்கேன். பருத்தி விதை அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அடர் தீவனம் வைக்கணுங்க. ஏன்னா நமக்கு மாப்பிள்ளை கடை தான் கொஞ்சம் ஊட்டமாக இருக்கும். ஆனால் பசங்களை கொஞ்சம் இவனை தேத்துனா தான் பரவாயில்ல. இவன் எங்கே எங்கே நான் பார்த்தாலும் இதாக ஒரு ஆடை பார்த்து ஒரு நல்லா மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போகிற பார்க்குறோம். எங்கனையோ ஒரு ஆடை பார்த்துட்டான், இங்கேருந்து விழுந்து அடிச்சு போயிட்டான். அப்புறம் போய் கூட்டுக்கு வந்தேன் இவனை. இவனை தேடுறதுல நமக்கு வேலையாக போச்சுங்க. வாடா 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 மறிக்க வரமானே வாடா. தூங்கிட்டியா கொஞ்சம் அசத்திக்கிட்டியா, திரும்பி எந்திரிச்சு போக்கிறியா? இல்லடா ஏ இல்லடா ஒரு பையனா கூட காண எங்கடா போனேங்கிட்ட மாதிரி எந்திரிச்சு பார்க்குறியா? எல்லாம் இங்கே வந்துட்டாங்க மேய்ச்சலுக்கு. வெயில் அடிக்க கொஞ்சம் மேகம் மூடி மூடி இருந்துச்சு. சரி இறங்கிட்டாங்க. வந்தால் பார்த்தா வெயில் அடிக்குது. இவன் நல்லா தூங்கிட்டான். என்னடா இவன் காய் அடிச்சதுலேருந்து ஒரு மாதிரி காலை இழுத்து நடக்கிறான். ரெண்டு நாள் சரியாயிரும், அப்படித்தான் இருக்கும். வேறு வழி இல்லைங்க. சில நண்பர் அடிக்க வேண்டாங்க, ஆனால் அடிச்சிட்டேன். என்னை கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு ஒரு டைனோசர்ஸ்லேருந்து ஒரு கெடா குட்டி எடுக்கணும். அது எப்படின்னா நம்ம இந்த கடா இருக்கும், ஒரு இந்த கடாலேருந்து போட்டு எடுத்தால் தான் ஒரு டைனோசர்ஸ் மாதிரி ஒரு ஹைட்டாக ஒரு கெடா விழுகணும். சப்போர்ட்டுக்கு ஒரு இன்னொரு கடா வச்சுக்கணும். ரெண்டு கடா வைக்கணும் ஃபியூச்சரில். பார்ப்போம். ஒரு எப்படி ஒரு சுத்த சேலை கருப்பு கடா வேணுமே, ஏன்னா அதில் ரேர் பீஸ், அதை தான் எதையுமே கேட்குறாங்க. அது ஒரு கடா நம்ம உள்ளே விடணுங்க. அப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு கடா கிடைக்கும் அதிகமாக. மொசம் வேறு அப்பா வந்து அதுன்ட்டு இருக்குது நினைக்கிறதா? ஆச்சும் மாட்ட தெரியாது. நான் பொரிச்சா இந்த பொரிச்சு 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 பொரிச்சு. ஏய் வரண்டா மாப்பிள்ள பார்த்துக்கிறோம்டா, நான் சந்திப்புடா. ஓடி போச்சு. என்ன அங்கே நிற்கிதுங்க, மூலையில் நிற்கிது. தான் நிற்கிதா, ஓடுதா ஓடுதா ஓடுதா, ஓடி போச்சு. வரண்டா மாப்பிள்ள பார்த்துக்குறோம், டு டுமாரோ சந்திப்போம். ஓடி போச்சு. நானும் இவங்களுக்கு இந்த ஏரியா கோரையிலேருந்து விட்டு கிளம்பி அப்படியே கம்மாக்குள்ளே போய் கொஞ்சம் தண்ணிக்கு விட்டு, எனக்கு தண்ணிக்கு விட எதுவும் வசதி இல்லை. அப்படியே அங்கே போய் ஊர்னி ஏதாவது மொட்டை கிணறுல தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே நம்ம கம்மாயில் உள்ளே போடுவோம். அந்த பக்கம் உப்பு அருகு பக்கம். வர்றா நெத்து கடிச்சு போயிட்டேன். எப்போ கடிச்ச நிற்க? ஆ எனக்கு தெரியாது, சொல்லவே இல்லை. ஆட்டி ஒதுக்கி தள்ளுறா ஒரு தள்ளு. ஆ ஆ உள்ளே தள்ளிட்டியா, அவ்வளோதானே. உனக்கு நெத்து வேணுமா? இது இருக்குது, இந்த இருக்கு ஒரு இந்த இருக்கு உனக்கு பிடிச்சி உனக்கு ஏற்ற மாதிரி இந்த இதை கூட கொடுப்போம். கடி கடி, அவ்வளோதான். டேஸ்ட்டு என்ன கொஞ்சம் சவக்கு சவக்குன்னு இருக்கும் மழையில் நனைஞ்சது. அப்படி விட்டுறா விட்டுறாத விட்டுறக்கூடாது. ஆ அப்படி கடிச்சிரு நல்லா புள்ள. சின்ன வளர்ச்சி ஊமச்சி பேத்தி நிரூபித்து விட்டாய். மண்டையை பாரு. ஆ அடிச்சு கழுவி விழுந்தா இன்னொன்று வேணுமா? இந்த இங்கே ஒன்று இருக்கு. இந்த இங்கே வர ரெண்டுமா வரும். ரெண்டே நீ தின்று வந்தாயினா போட்டி போட்டாயினா பார்த்துக்க. ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், விட்டுறாத. ஆ அடிச்சு தள்ளு, அவ்வளோதான். என்ன ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். என்னான்னு தெரிலங்க. அந்த அந்த முள் இருக்கா, இந்த முள்ளுக்குள்ளே அப்போ வரும்போது பார்த்தேன், பண்ணி பார்த்தேன் ரைட்டு. மானும் போச்சு. என்னத்தில் ஒரு சவுண்டுக்கு அலற மாதிரி மானு கத்துற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு மானு கத்துது. கொம்பு வச்ச மானு ஒரு நாலு அஞ்சு மானு ஆணு மான் இருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுதோ இல்லை பண்ணி மானு ஒன்றா சண்டை போடாத ரைட்டு. அது ரெண்டு ஏதோ ஒன்று குத்தி கொம்பு வச்சு குத்திக்கான அதில் கத்துச்சுங்க. கத்துனு பசங்களை அக்கிட்டு கேட்டாங்க. நல்லா மேய்ச்சிக்கிட்டாங்க. அதில் அது அலற சத்தத்தை கேட்டுட்டு அந்த முள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் ரெண்டுமே உள்ளே இருக்குது பார்த்தேன். இப்போ தான் போச்சு. சரி அங்கிட்டு போதே நம்மக்கிட்ட வரும்னு வந்தேன். இப்போ கத்துச்சு. அந்த மானாத்தே நினைக்கிறேன், எனக்கு சண்டை போடுதுன்னு நினைக்கிறேன். அதான் அந்த சத்து அலறுங்க. அலறணும்னு என்னடா திரும்பி பார்க்குறேன், இவங்க அதுக்குள்ளே ஓடி போயிட்டாங்கிட்டு. எவ்வளோ மேய்ஞ்சாலும் இந்த மரத்தெல்லாம் சுற்றி பார்க்காம வரு. இந்த மரத்துக்கே ரவுண்ட் அடிச்சு வந்துட்டாங்க. அங்கேருந்து போகிறாங்க ஒரு நேராக போகிறாங்க ஒரு அந்த நெத்து திங்கலாட்டே மண்டை வெடிச்சிருவீங்களுக்கு. நேராக அந்த என்ன வேறு எதுனா வயிறு நம்பிடுச்சு எங்கிட்டும் போகணும் விட்டுறலாம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, உங்களுக்கு ஃபோன் எது வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ரொம்ப பரவாயில்ல நண்பா, கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ இப்போதைக்கு இந்த ஃபோனை வச்சு எப்படியோ ஓட்டிட்டேன், அதனால சரி பண்ணியாச்சு. மற்ற பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சரில் வந்தாலும் ஒவ்வொரு பிரச்சனை சால்வ் பண்ணிக்கிட்டே இருப்போம், என்ன செய்ய. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்கிறேன். பிடிச்சிரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.
பிடிக்காத எப்பயும் லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா? ஓகேவா? பாய் பாய் பாய். என்ன தெரிஞ்சு ஒரு அஞ்சு மணிக்கிட்ட ஆக போதுங்க. சீக்கிரமே போகிறோம். ஏன்னா பையங்க டேங்க ஃபுல்லாகிடுச்சு. இப்போ கரெக்டாக வீட்டு கிளம்ப நேரம். இந்த எல்லாரும் இந்த இன்னும் நெத்து பறக்கிறாங்க, மோப்பு முடிச்சுக்கிட்டே பார்க்குறாங்க ஏதாவது நெத்து கிடைக்குமான்ட்டு. அதெல்லாம் சீசன் முடிச்சு பல வருஷம் ஆச்சு. ஆனால் மறுபடியும் பூ பூக்குது. ஒரு ஒரு முறை லேட்டாக பூ பூக்கும், லேட்டாக நெத்து. ஆனால் நெத்து வராதுன்னு நினைக்கிறேன். ஏன் அதெல்லாம் பூ பூத்துருக்கு. சரி பாப்போம் பாய். ஏய் வாங்கடா, அங்கிட்டு வா வா வா, இந்தா இந்தா.